வணக்கம். இங்க ஒரு சிலரோட வாழ்க்கையில அவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்கிறதுக்காக அவங்க சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாதுங்க. இங்க சில பேர் எப்போதுமே சிரிச்ச முகத்தோட இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில கேடு கெட்ட சில்லறைகள் தந்துட்டு போன வழிகளை மறைக்கிறதுக்காகவும் மறக்கிறதுக்காகவும் தான் நிறைய பேர் எப்போதுமே சிரிச்ச முகத்தோட இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு ஒருத்தவங்க எப்ப பார்த்தாலும் சிரிச்ச முகத்தோட இருக்கிறாங்க, ஆனா அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. அவங்க சிரிப்புக்கு பின்னால ஆயிரம் வழிகள் இருக்கு அப்படிங்கறதையும் உணர்ந்து பாருங்க. எதை பத்தியும் தெரியாம ஒருத்தவங்களை பத்தி என்னைக்குமே விமர்சனம் பண்ணாதீங்க. ஒருத்தவங்களுக்கு பகல்ல தூக்கம் வந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய உடம்பு பலவீனமா இருக்குன்னு அர்த்தம். இரவுல தூக்கம் வரல அப்படின்னா அவங்களோட மனசு பலவீனமா இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. யாருக்காகவும் உங்களுடைய உடம்பையும் சரி உங்களுடைய மனசையும் சரி வருத்தப்படுத்திக்கிட்டு காயப்படுத்திக்கிட்டு நீங்களா உங்களை துன்பப்படுத்திக்காதீங்க. உங்களை நீங்களே தாங்க தேத்திக்கிட்டு மாத்திக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கைய ஓட்டிட்டு போகணும். ஏன்னா உங்களுக்கு ஆறுதல் தேவைப்படுற நேரத்துல நீங்க எதிர்பார்க்கிற யாரும் உங்களுக்காக வந்து ஆறுதல் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இங்க நிதர்சனமான உண்மை. சோ என்னைக்குமே அவங்க வருவாங்க இவங்க வருவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க இழந்துட்டோம் அப்படிங்கறத விட தவற விட்டுட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அது பொருளா இருந்தாலும் சரி உறவுகளா இருந்தாலும் சரிங்க, இருக்கும் போது அந்த விஷயத்த என்னைக்குமே அலட்சியப்படுத்தாதீங்க. இருக்கும் போதே அதை பயன்படுத்திக்கோங்க, அது கெட்டிமா புடிச்சு வச்சுக்கோங்க. உறவுகளுக்குள்ள சண்டை வந்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல முதல்ல அவங்களே வந்து பேசட்டுமே அப்படிங்கிற திமிர் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல கண்டிப்பா அந்த உறவுகள் உடைஞ்சு போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. உண்மையான உறவா இருந்துச்சு அப்படின்னா நீ வந்து முதல்ல பேசு, நான் பேச மாட்டேன் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்னைக்குமே இருக்காதுங்க. சோ அந்த மாதிரி தயவு செஞ்சு இருக்காதீங்க. அப்படி இருந்துச்சுன்னா அது உறவுகள் விரிசல் அடைகிறதுக்கு ஆரம்பமா தான் இருக்கும். எல்லாருமே நம்மளுடைய அன்பை புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு என்னைக்குமே எதிர்பார்க்காதீங்க. இங்க பணத்தையே குறிக்கோளா இருக்கக்கூடிய ஒரு ஒரு சில மனுஷங்களுக்கு அன்பையே அடிப்படையா கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சில மனுஷங்களை என்னைக்குமே அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. சோ என்னைக்குமே எல்லாரோடைய அன்பையும் எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. இங்க உங்களோட இருக்கக்கூடிய ஒரு உறவு உங்களை அழ வைக்குது அப்படின்னா தயவு செஞ்சு சொல்ற அந்த உறவை விட்டுட்டு என்னைக்குமே போயிடாதீங்க. உடனே நீங்க கேட்கலாம், ஏங்க நேத்து சொன்னீங்க உங்க கூடவே இருக்கிறவங்க உங்களை அழ வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா உங்களை விட்டுட்டு போயிடுங்க அப்படின்னு. ஆனா நான் இன்னைக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அழ வச்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அப்படின்னு சொல்ல கிடையாதுங்க. உங்களுக்குள்ள உண்மையான பாசம் இருந்தா மட்டும்தான் அந்த அழுக வரும். அப்பப்போ ஒரு உறவு இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல சண்டை சச்சரவு வரதாங்க செய்யும். அந்த மாதிரி உண்மையான அன்புகளுக்குள்ள வரக்கூடிய அந்த கண்ணீர் இருக்கு பாத்தீங்களா, அது விலை மதிப்பு இல்லாத ஒரு விஷயம். சோ இந்த இடத்துல அவங்க ஒரு தடவை நம்மள அழ வச்சுட்டாங்களே அப்படிங்கறதுக்காக விட்டுட்டு போயிடாதீங்க. அவங்களாலதான் உங்களை சந்தோஷப்படுத்தவும் முடியும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க.
ஒரு சில உறவுகள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அதே உறவுகள் உங்களுக்கு சந்தோஷத்தையும் கொடுப்பாங்க அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. அதுக்காக எப்ப பார்த்தாலும் உங்களை டார்ச்சர் பண்ணி அழ வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கூட வந்து நீங்க எப்போதுமே வந்து சண்டை போடாத இருங்க அப்படின்னு நான் சொல்ல கிடையாதுங்க. ஒரு சில நேரங்கள்ல உறவுகளுக்குள்ள சண்டை வர்றது இதெல்லாம் சாதாரண விஷயம்தான். இந்த இடத்துல நீங்க இந்த விஷயத்தை அனுசரிச்சு போனீங்க அப்படின்னா வாழ்க்கையில என்னைக்குமே சந்தோஷமான ஒரு சூழலை எப்போதுமே நீங்க அனுபவிப்பீங்க. இங்க வாழ்க்கையில எது நடந்தாலும் என்னைக்குமே கவலைப்பட்டுட்டு தயவு செஞ்சு மூளையில போய் உட்கார்ந்து துன்பப்பட்டுக்கிட்டு அதையே நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா யாரும் உங்களை என்னன்னு கூட இங்க வந்து கேட்க மாட்டாங்க. தனக்கு வர வரைக்கும் நமக்கு என்ன அப்படின்னு தான் எல்லாருமே போயிட்டு இருப்பாங்க. அதனால உங்களுக்காக அவங்க வருவாங்க இவங்க வருவாங்கலாம் வேடிக்கை பார்த்துட்டு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்து இருக்காதீங்க. உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க தான் சரி பண்ணணும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. இங்க எல்லா உறவுகளுக்குள்ளயும் ஒருத்தர் வந்து ரொம்ப அன்பா இருப்பாங்க. அந்த இடத்துல ஒருத்தர் வந்து இன்னொருத்தரை விட விட்டு கொடுக்காம அவங்க மேல ரொம்ப பொசசிவா இருப்பாங்க. அந்த மனுஷங்க தான் அந்த உறவு பிரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக எவ்வளவு பெரிய சண்டை வந்தாலும் விட்டு கொடுத்து அதை இழுத்து பிடிக்கிறதுக்காக போராடுவாங்க. ஒருவேளை அந்த உறவு நீங்களா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையாவே சொல்றேன், உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுங்க. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படி ஒரு கேரக்டரா இருந்தாங்க அப்படின்னா நீங்க வாழும் போதே சொர்க்கம் அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கையை நினைச்சுக்கோங்க. சோ இந்த மாதிரி உறவுகள் கிடைக்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இங்க உண்மை என்னன்னு தெரியாம யார் மேலையும் தயவு செஞ்சு வீணா பழி போடாதீங்க. தப்பு உங்க மேலேயே இருந்தாலும் தயவு செஞ்சு அந்த இடத்துல வந்து புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்க மேல தப்பு இருந்தாலும் நீங்க வந்து அவங்கள சாபம் விடாதீங்க. ஏன்னா மனுஷ வாழ்க்கையில சம்பாதிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா புண்ணியமும் ஆசீர்வாதமும் தான். அந்த இடத்துல நம்ம சம்பாதிக்க கூடாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பழியும் பாவமும் சாபமும் தான். அதனால யாருக்கும் சாபம் கொடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்க உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்களா, உங்க கண்ணு முன்னாலேயே கடவுள் அவங்களுக்கு என்ன கூலி கொடுக்கணுமோ அதை கொடுப்பாரு. அதுக்காக நீங்க சபிக்காதீங்க. ஏன்னா ஒரு சில நேரங்கள்ல நாம சொல்லக்கூடிய வார்த்தைகள் அது வந்து பழிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. கோபத்துல ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிட்டு கடைசியில அது நடந்துருச்சு அப்படின்னா நீங்க தான் வருத்தப்படுவீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் யாரையும் சபிக்காதீங்க. வாழ்க்கையில இல்லாத போது ஒரு விஷயத்த தேடுறோம், இருக்கும் போது அதை அலட்சியப்படுத்துறோம். சோ இது உறவுகளை மட்டும் கிடையாதுங்க, சில சந்தோஷமான தருணங்களையும் அப்படித்தான் நம்மளுடைய வாழ்க்கையில அலட்சியம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு மேல இருக்கும் போதே வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவிக்க பழகிக்கோங்க. இல்லாத விஷயத்த நினைச்சு ஏங்கிக்கிட்டு இருக்காதீங்க. நம்மள ஒருத்தர் வந்து மதிக்கல அப்படிங்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னெல்லாம் அவன் சுத்தமா மதிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உண்மையாவே அது மிகப்பெரிய முட்டாள்தனம். உங்களோட மதிப்பு அவங்களுக்கு புரியல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மைங்க. சோ உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்டவங்களெல்லாம் கண்டும் காணாம போய்கிட்டே இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய சந்தோஷம் அப்படிங்கிறது உங்க கையில தான் இருக்குதுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.